தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ருத்ராட்சம் எத்தனை வகை உண்டு அப்படின்னு கேட்டிருக்கா அப்படிங்க. ருத்ராட்சம்ன்றது ஒரு முகத்திலிருந்து இருபத்தி ஏழு முகம் வரை உண்டுங்க. ஐந்து முகம் வரை தோஷங்கள் இல்லைங்க, கட்டிக்கலாங்க. பிள்ளைங்க படிப்பு வரக்காண்டி கட்டுறது ஐந்து முகம் உத்ராட்சங்க. ஆறு ஏழு எட்டு ஒன்பது பதினொன்று இந்த மாதிரி முகங்கள் வர்றது இந்த உத்ராட்சத்தில் இருக்கக்கூடிய கோடுனுடைய எண்ணிக்கையை அந்த உத்ராட்ச முகங்களாக சொல்லப்படுதுங்க. இந்த உத்ராட்சங்கள் அப்படின்றது அந்த முக அமைப்பில் முக எண்ணிக்கையில் எடுத்து பார்க்கணுங்க. இப்போ உத்ராட்சம் இப்படி இருக்குன்னா உங்களுக்கு வந்து இந்த இதில் நம்ம எண்ணணுங்க. இதில் தெரியுது பாருங்கள் இந்த கோடு. ஸோ இதில் கோடு எத்தனை கோடு இருக்கோ அத்தனை முகம்னு பேருங்க. இதில் வந்து ஒன்பது கோடு, பதிமூணு கோடு, பதினேழு கோடு, பல வகையான உத்ராட்சங்கள் வரும். இரண்டு முக உத்ராட்சம் அப்படின்றது சிவசக்தியை குறிக்கக்கூடியது இரண்டு முக உத்ராட்சம். ஒரு முக உத்ராட்சம்ன்றது பிறை வடிவில் இருக்கக்கூடியது ஒரு முக உத்ராட்சமும், லிங்க வடிவில் இருக்கக்கூடியது ஒரு முக உத்ராட்சமும் இது இருக்குங்க. பொதுவாக உத்ராட்சங்கள் அணியும் போது அதுக்குண்டான மந்திரங்கள் சொல்லி அதுக்குண்டான வழிபாட்டுக்கள் சொல்லி ஒரு மணி நேரம் லிங்கத்தில் வைத்துங்க. பௌர்ணமி நாளில் ஒரு மணி நேரம் லிங்கத்தில் வைத்துங்க அந்த உத்ராட்சத்துக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி அணியணுங்க. இது வந்து மாமிசங்கள் வந்து தவிர்ப்பது நல்லதுங்க. தண்ணி குடிக்கிறது, தண்ணி அடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யக்கூடாதுங்க. ஸோ மது அருந்துவது கூடாதுங்க. மற்றபடி ஆண் பெண் இருவரும், பெண் வந்து வீட்டு விளக்கானாலும் அணிஞ்சிக்கலாம், தப்பு இல்லைங்க. குழந்தைங்களுக்கு அணியலாங்க. உத்ராட்சங்கள் அப்படின்றது குழந்தைங்களுக்கு வந்து அது மாமிசம் சாப்பிட்டாலுமே அணிஞ்சிக்கலாம். ஒரு மெச்சூரிட்டி வயசு வரும்போது, ஒரு காலங்களில் வரும்போது நாற்பதை தாட்டும் போதுங்க மாமிசம் சாப்பிட்றதெல்லாம் விட்டுக்கோணுங்க. ஸோ மாமிசங்கள்ன்றது சாப்பிட சாப்பிடுங்க நமக்கு கோபங்கள் அதிகம் வருங்க. அதனால் ஒரு நாற்பது ஐம்பதெல்லாம் தா நம்ம அந்த ஏஜை கடந்து வந்தோம்னா மாமிசங்கள்ன்றதை அறவே நீக்கணுங்க. உடல் ஆரோக்கிய பெற நிலைகள் கொடுக்குங்க. ஒரு முகத்திலிருந்து பல முகங்கள் வரை உத்ராட்சங்கள் உண்டு. பதினாலு முகமுடைய உத்ராட்சத்தை நீலகண்ட சிவன் என்கிறார்கள். ஒரு முகம் சிவபெருமானையும், இரண்டு முகம் சிவன் பார்வதியும், மூன்று முகம் அக்னி பகவானையும், நான்கு முகம் பிரம்மாவையும், ஐந்து முகம் காலனையும், அதாவது சிவனையும் குறிக்கக்கூடியதுங்க. ஆறு முகம் சுப்பிரமணிய முருகனை குறிக்கக்கூடியதுங்க. பெரும்பாலும் ஒரு முக உத்ராட்சத்தையும் சிவனடியார்களும் ஆறு முக உத்ராட்சத்தை முருகன் அடியார்களும் அணிந்து கொள்வது நல்லதுங்க. ஐந்து முக உத்ராட்சங்களை குழந்தைகள் படிப்புக்காண்டி அணிஞ்சிக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா வாழ்க்கை வளம் பெறுங்க. ஞாபக சக்திகள் கண்டிஸ்டிகளாகப்பட்டது விலகுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.